ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்னையோட நம்மளுடைய இந்த house wife m.com tailor இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட கரெக்டாக ஒன் இயர் Complete ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னை நம்பி எனக்காக என்னுடைய சேனலில் நான் போடுற வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃபேமிலிக்கும், எல்லா ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சிஸ்டர், பிரதர் எல்லாருக்குமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஹார்ட்லி ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறேன். என்ன சொல்கிறது தெரியல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஏன்னா வந்து யூடியூப்புன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாருமே சொன்னாங்க, உனக்கு என்ன தெரியும், நீ யூடியூப்பில் வீடியோ போடுறேன்னு போறியே, உனக்கு என்ன தெரியும், யூடியூப்ன்றது ஒரு பெரிய வந்து கடல் மாதிரி, என்ன தெரியும் நீ அதில் போய் வீடியோ போட போகிற, அதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய எனக்கு நெகட்டிவ் வந்தது. ஆனால் நான் என்ன நம்பினேன், என்னால் முடியும். ஆனால் என் வீட்டில் ஒரு ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும் சொன்னாங்க, ஃபேஸ் காட்டாத, வீடை காட்டாத, நம்மளுடைய சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியரை காட்டாத, ஸோ உன்னுடைய திறமையை மட்டும் வச்சு நீ செய்கிறன்னா அது உன்னுடைய விருப்பம் அப்படின்னாங்க. ஸோ அதாவது செய் ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இது வேண்டாவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்கிற வீடுங்களுக்கு நடுவில் உன்னுடைய திறமையை வச்சு நீ எதனா பண்ணிக்கோ அப்படின்ட்டு ஒரு இன்ட்டு கொடுத்தாங்க பாருங்கள். அது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப அதுவே எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. சேம் டைம் பார்த்திங்கன்னா எனக்கு பேக்கில் வந்து என் ஹஸ்பண்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இந்த சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், தென் வந்து டைலரிங் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் நான் என் வீட்டை கவனிக்காமல் இதில் பண்ணலை. முழுக்க முழுக்க ஃபஸ்ட்டு வந்து நான் முக்கியத்துவம் வந்து என் ஃபேமிலிக்கும் என் வீட்டில் என் பசங்களுக்கும் தான் நான் கொடுப்பேன். அந்த வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிற டைமில் டைலரிங் ஆகட்டும், சேனல் ஆகட்டும், இதுக்கு வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸோ அப்படியான போட்ட வீடியோஸ்க்கே வந்து எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கிடைக்குதுன்னும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சேம் டைம் வந்து இன்னொரு ஒரு ஹாப்பியான விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய சேனல் வந்து மானிட்டேஷன் நான் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ அதையும் உங்கள்கிட்ட ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா முதல் முக்கிய காரணமே என்னுடைய சப்ஸ்கிரைபரான நீங்கள் தான். ஏன்னா வந்து என்னை நம்பி என்னுடைய வீடியோஸ், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சி என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் என்ன வீடியோ கேட்குறீங்களோ ஒன் பை ஒன் நான் போட்டுகிட்டே தான் வந்துட்டுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்கிற எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரீசன்ட் டைம் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. இப்போ லாஸ்ட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் நார்மல் ப்ளவுஸ் ஆகட்டும், லைனிங் ப்ளவுஸ் ஆகட்டும், ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஒரு சில பேர் பார்க்காதவங்க அகைன் கமெண்ட்டில் கேட்குறீங்க. ப்ளீஸ் வந்து நம்மளுடைய சேனலில் போய் ஸ்டிச்சிங் வீடியோ ரீசன்ட் டைமில் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறேன்னா, என்னையே வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. பிகினர்ஸாக இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது என்னையே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம்லாம் நான் டைலரு, நான் நான் எங்கள் குடும்பத்தில் டைலரு, நான் டைலரிங் கற்றுக்கிட்டேன் அப்படின்லாம் நான் பொய் சொல்லவே மாட்டேன். எனக்கு டைலரிங்கன்றது என்னன்னே தெரியாது. ஆக்சுவலி நான் எம்காம் படிச்சுட்டு ஒரு ஒரு மூணு சாஃப்ட்வேர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். டேலி, பஸி, ஃபோக்கஸ்ன்ற சாஃப்ட்வேர் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் இருந்தேன். மோர் தென் வந்து லெவன் இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். வீட்டில் குழந்தைங்க ஆனதுக்கப்புறம் என்னால் வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் வந்து நான் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தேன். வீட்டில் சும்மா இருக்கிறது எனக்கு பிடிக்கல. ஏன்னா நம்ம பதினோரு வருஷம் வந்து வேலைக்கு போய் பழகின உடம்பு வந்து சும்மா இருக்காது. சும்மா இருந்து எனக்கு வந்து யாராக வேணா இருக்கட்டும், அடுத்தவங்க கிட்ட போய் எனக்கு இது வேணுங்கன்னு கை நீட்டுற வேலையும் எனக்கு பிடிக்காது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் அப்லோஸ் அப்லோட் பண்ணி சொல்லியிருக்கேன். எங்கள் அப்பா இறந்ததுக்கு அப்புறம்தான் நான் இந்த டைலரிங் கற்றுக்கினேன், இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய மைண்டு டைவெர்ட் பண்ணுறதுக்காகவும் சேம் டைம் வந்து எனக்கு ஒரு இயர்னிங் தேவைப்படுதுன்றதுக்காகவும் நான் இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா அவரோட ஆசீர்வாதத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டைலரிங் கற்றுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுலேயும் வந்து நிறைய பிகினர்ஸ் வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நான் பிகினர்ஸாக இருக்கும் போது நிறைய வீடியோஸ் பார்ப்பேன், தெரியாததை வந்து நிறைய வீடியோஸ் பார்த்து கற்றுக்குவேன். அப்போ அதில் வந்து நான் குழம்புன விஷயம், நான் பண் தப்பு பண்ண விஷயத்த நீங்கள் யாரும் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் ஒரு ஒன் இயர் ஆச்சு நான் டைலரிங்னால் இதுதான்னு நான் கற்றுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம்தான் ஓஹோ இப்படி தான் பண்ணணும் அப்படின்றதுக்கே ஒரு வருஷம் ஆச்சு. அது வந்து எனக்கு வந்து தேவை இருந்ததுனாலையும் இன்னொன்று வந்து முக்கியமாக பொறுமை இருந்ததுனாலேயும் தான் நான் வந்து டைலரிங்கில் நெக்ஸ்ட் லெவல் வ வந்ததுக்கு வந்து ரீசனாக நான் நினைக்கிறேன். ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அந்த மிஸ்டேக்ஸ்லாம் நான் பண்ண அந்த ஒரு வருஷத்தோட மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணிங்கன்னா டைலரிங்கே வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போகக்கூடாதுன்றதுனால தான் என்னுடைய சேனலில் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு டைலரிங் மேலே வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு வரக்கூடாதுன்றதுனாலேயும் தான் ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப thanks. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு thanks. இதுக்கு மேலேயும் நீங்கள் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்ன மோட்டிவேஷ்னல் பண்ணுற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டு தான். ஸோ ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். பாய்.